நாங்க நடவடிக்கை எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல, தேர்தலுக்கான வேலைகள் பார்த்த மாதிரி தெரியலையே, அதுதான் சொல்ல வரேன்.
இல்லை, அது எப்படி நாங்க பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். நாங்க பண்ற வேலை உங்களுக்கு தெரியாது இல்லையா? உங்களுக்கு அவங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க? காங்கிரஸுக்கு இத்தனை சீட்டுன்னு அலாட் பண்ணியிருக்காங்களா? விடுதலை சிறுத்தைகள் இத்தனை சீட்டுன்னு அலாட் பண்ணியிருக்காங்களா? அவங்க வந்து ஏதாவது பேச்சுவார்த்தை தொடங்கி இந்த ஆபீஸ்ல இருந்து அந்த ஆபீஸ் போயிருக்காங்களா? இல்ல ஆட்சியில பங்கு கொடுப்பாங்களா? ஏதாவது செய்தி வெளியே வந்திருக்கா? எந்த வேலையை தொடங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்க?
கூட்டணியில இருக்கிறோன்றதை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்களா சார்?
அதுவும்
கூட்டணியில இருக்கிறோன்றதை உறுதிப்படுத்தி இருக்காங்க.
ஆ
அந்த வகையில நம்மகிட்ட கூட்டணிக்கு வாரோன்றது இன்னும் யாருமே குறிப்பிட்ட கட்சியில தவிர எதுவும் இல்லை சார்.
இப்போ வந்து கூட்டணி தான் வச்சு ஜெயிக்கணுங்கிறது இது வரைக்கும் நடந்திருக்கா உங்களுக்கு? இது வரைக்கும் கூட்டணி மட்டும் வச்சு ஆட்சி முடியும்னு எந்த தேர்தலில் நீங்க சொல்லுங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல யார் யாரெல்லாம் கூட்டணியில் இருந்தாங்க, யார் ஜெயிச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எத்தனை பேர் கூட்டணி வச்சாங்க? எம்ஜிஆர் எப்படி ஜெயிச்சார்? எண்பது வரலாறு சொன்னா உங்களுக்கு தெரியாது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாத்தீங்கன்னா நிறைய காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி ஜெயிக்கல. தொண்ணூத்தாறுல அம்மா காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கல, பெருங்கூட்டணி ஜெயிக்கல. நிறைய உதாரணம் இருக்கு.